பதறாங்க பதறாங்க பதறாங்க.
போலாங்க. அதான் சொன்னேன் நான்.
நான் இருக்கேங்க, நாங்க இருக்கேங்க, நாங்க இருக்கேங்க.
எங்களுக்கு தெரியலையா? உங்க கடைக்கா தெரியுது.
என்னங்க இப்படி
இந்த ஊர்லயே இருக்கும் தெரியாதா?
ப்ரோ? நீ தான் ப்ரோ டேலண்டா ப்ரோ, தைரியமான ஆளு.
யாருக்குமே தெரியாது.
கல்பாலம் எப்படின்னா உடையும்?
இல்ல, உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி
உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி ஒட்ட வச்சிருக்காங்க.
ஒரு மாசம் ஆகுது இந்த பாலத்தை ரெடி பண்ணி வச்சுப்போம். ஒரு மாசம் தான் ஆகுது பத்திலா? அப்படிதான் இருக்கும். ஆனா விழுந்து உயிர் போனா அது நம்ம கையில இல்ல.
ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி, கருங்கல்.
புரியல ஆக்சுவலா.
லைட்டை கொஞ்சம் இந்த சைடு காட்டுங்க, கொஞ்சம் பாருங்க.
ghost video தான் பார்க்க போறோம். நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, நாயா நான் பேய் நினைச்சேன். நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, கவலையாத்த மாராசன் டீமோட கேப்டன் இருக்காங்க. நம்ம டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா கோஸ்ட்டை தேடி போக போறோம். அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப மாசமா, ரொம்ப வருஷமா வந்து ஒரு கோஸ்ட் இருக்காமா. அந்த கோஸ்ட்டை வந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க 5 பேர் வரதுக்கு முன்னாடி 4 பேர் வந்தோம் கார்ல. ஸோ நடுவுல கொஞ்சம் இடம் இருக்கு, அது கூட கூட்டு போய் பாக்குறோம். அது கூட நாங்க கூட்டு போவோம், எங்க அது கூட்டு போக போதான்னு தெரியல. ஆனா உண்மையாவே பேய் இருக்கானே.
இடத்துல இருக்கு, ஆன்மாக்கள் நிறைய இருக்காங்க, இருக்கு பாத்துக்கோங்க.
நிறைய இருக்கா?
இருக்கு. அதாவது என்னன்னா வந்து நம்ம வந்து அவங்கள எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நம்ம போற இடத்துல அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு தென்படும். அந்த கண்ணுக்கு தென்படும் போது வந்து நம்ம பயப்படக்கூடாது, வைக்க கூடாது. ஒவ்வொரு ஆன்மாக்களும் வந்து ஒரு இறந்தவங்களோட இது வந்து ஆன்மா வந்து அங்கங்க அப்படி உலாவிட்டே இருக்கும்.
டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 1:30 மணி ஆகுது. ஒரு கோஸ்ட் இருந்தாலே நான் வந்து டர் ஆயிடுவேன்.
வெள்ளிக்கிழமை நைட்டு மீன் குழம்பு வேற சாப்பிட்டுருக்கோம்.
ஆமா, வெள்ளிக்கிழமை நைட்டு நாங்க மீன் குழம்பு வேற ஜிலேபி மீன் பிடிச்சி சாப்பிட்டுருக்கோம்.
முக்கியமா நீங்க சொன்ன மேட்ரை மறந்துட்டீங்க. இந்த இடத்துல நிறைய திரி கொடுப்பாங்க. அந்த
பொதுவா வந்து இறந்தவங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆத்துல வந்து இந்த இறந்தவங்களுக்கு வந்து நமக்கு திதி கொடுக்கறதுக்காண்டி இங்கதான் பண்ணுவாங்க.
எத்தனை பேர் வராங்க பாருங்க பின்னாடி.
இறந்தவங்களுக்கு இந்த அதாவது ஆத்து ஓரத்துல வந்து அவங்களுக்கு திதி கொடுப்பாங்க. அவங்க வந்து ஆத்மா சாந்தி அடையறதுக்காண்டி கொடுப்பாங்க. அந்த இதை வந்து நம்ம
இருட்டுல இவங்களை பார்த்தா பயமா இருக்குண்ணே. இவங்க கூட எப்படி போறாங்க?
இப்ப நம்ம யாரு கூட போக போறோம்னா
கவலையாத்த மகாராசன் டீமோட கேப்டன்,
டீமோட கேப்டன் பிரபா, கேப்டன் பிரபா.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
4 8 கேமரா எடுக்கிற ஒருத்தன், மொத்தம் 9 பேரு.
சரி, வரும்போது 10 பேர் வரோம்.
ஓகே மக்களே, 9 பேர் உள்ளார போறோம். நல்லா பாத்துக்கோங்க.
வாங்க போவோம்.
மேட்ரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, நல்ல மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு ஆத்துல குடிச்சு சாப்பிட்டுருக்கோம். மணி வந்து 1:30, வெள்ளிக்கிழமை நைட்டு.
நீங்க நம்பலனா
வெள்ளிக்கிழமை தாண்டி சனிக்கிழமை பிறந்துட்டு
அதனாலதான் கையில
நம்பிக்கையில வரோம்.
மனம் அப்படியே இருக்கு,
பச்சை மீன் வாடை அப்படியே.
நீங்க நம்பலனா மூக்க மூட்டு பாருங்க.
மனம் அப்படியே இருக்கு.
பாத்தீங்களா சாப்பிட்ட வீடியோ இப்ப நம்புவாங்க. வாங்க
எங்க டைம் காட்டுங்க.
சட்டை
டைம் காமிச்சீங்களா?
இங்க வா.
கேமராமேன் தனியா இருக்காரு பாவம். நானே நடுவுல, என்ன நடுவுலயே விடுங்க. நான் லைட்டா பயப்பட மாட்டேன், லைட்டா பயப்படுவேன்.
சரி ஓகே. இப்போ வந்து என்ன பேச போறோம் அப்படின்னா, இங்க ஆல்ரெடி நடந்த சில அமானுஷங்களை பத்தி பேசுவோம். பங்காளி, என்ன பங்காளி எழுதிருக்காங்க?
எனக்கு லைட்டா பிசுறா இருக்குங்க. நான் வேணா திரும்பி போயிடவா? பயங்க லைட்டா.
இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஐயா
ஆண் பெண்
முன்னாடியே வர பயமா இருக்கு.
ஏங்க இங்க வாங்க.
இது படத்துல பாக்குற மாதிரி கேட்ட
இல்ல இல்ல அது இல்ல அது இல்ல. என்னன்னு கேளுங்க, டவுட் என்னன்னு கேளுங்க.
சொல்லுங்க.
நம்ம வந்து ஆத்துக்காரன் ஓரமா பாடியெல்லாம் எரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பழக்கம் இங்க இருக்கா?
ஆமா, இப்போ ஒரு ஆள் வந்து போச்சுங்க.
ஆமா, அங்க ஆமா.
மேல வந்து போச்சுல, எங்க வந்துச்சு? மேல வந்துச்சுல்ல? எதுல வந்துச்சு? இந்த மண்டபத்துக்குள்ள பாத்தீங்களா பாக்கலையா? கவனிக்கலையா?
ஆள் வந்துச்சா? ஏன்னா போன நீ வேற.
ஏய் கவனிக்கல.
ஏய் பயந்துருவாங்களே, உள்ள கூட்டிட்டு போயிட்டு வெளியே.
இல்ல இல்ல நம்ம ஸ்டார்டிங்லயே சொல்லிருந்தோம்.
பங்காளி,
நீங்க முதல்ல இருங்க, நீங்க முதல்ல சட்டையை போடுங்க, நீங்க முதல்ல வேட்டியை கட்டுங்க. எனக்கு என்னமோ பிசுறாவே இருக்கு.
சொல்லுவேன்.
இல்ல நீங்களே பாடி இருக்கீங்க, கட்டுங்க ஃபர்ஸ்ட்.
நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒண்ணும் நடக்காது. நாங்க உங்களுக்கு ஒன்னா விட்டு இருக்கோம் வைங்களேன், உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் சந்திச்சுக்கலாம். நான் நிக்கும், அண்ணன் நிக்காப்புல, எல்லாம் நிக்காப்புல. ஆனா நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, ஆனா என்ன நடக்குன்னு தெரியாது உங்களுக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வந்தது என்ன தெரியுமா, வேற மாதிரி நடக்கணும் தான். வாங்க போவோம்.
நான் அப்படி நினைச்சு வரல.
என்ன நடக்குன்னு
பாப்போம்.
பானே போ.
ரைட் வாங்க.
வீட்டுக்கு போட்டு காப்பியை குடுத்தோம்.
வாங்க.
நான் தான் முன்னாடி வருவேன்.
சாப்பிடலாமா உள்ள வச்சு?
அதான் சாப்பிட்டோமே.
கார்லயே கூட்டு போறட்டாங்க. மறுபடியும் என்ன பண்றீங்க?
காமிச்சிருங்க. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சுங்க.
இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு திருநீர் ஓகேவா?
ஆமா,
ஒரு சேஃப்டிக்கு. முருகா காப்பாத்துறா.
ஏய், இந்த இடத்துல நான் நண்பாசுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
பயம் வரும்போதோ
அது நம்ம சாஸ்தா, அது சாஸ்தா நம்ம கும்பிடு.
அரசியல் பேசு.
இல்ல அரசியல் எல்லாம் பேசாதீங்க, அமைதியா இருங்க.
இந்த சாப்பிட்டு நம்ம அந்த நேரம் லைட்
இல்ல அது பாலம் இருக்கு.
அதான் உடஞ்ச பாலம். அது வந்து இப்ப வந்து பெட்டி வந்து ஓரளவுக்கு நீட் பண்ணி வச்சிருக்காங்க.
சொல்லுங்க.
லைட்டா பட படங்க.
இவரை பார்த்ததாவே எனக்கு பயமா இருக்கு.
பக்கத்துல வந்து ஏதோ
ஆமா.
இங்க வாங்க, நான் நான் உங்களுக்கு அந்த நாங்க இளநீ பறிக்க போனோம் சொன்னோம்ல,
உண்மையில யார பார்த்து தெரியுமா?
ஆமா,
அதை சொல்றாங்க. அப்படியே கேமரா அங்க காட்டுங்க. அந்த இருக்குல்ல, தென்னை மரமா இருக்குல்ல, தென்னை மரமா இருக்கா?
மட்டும் தெரிஞ்சிருமா? தெரியாது. தென்னை மரமா அங்க இருக்கு. அவ்வளவுதான் குறிப்பு.
இங்கதான் நாங்க வந்து இளநீ பறிக்க அந்த சைடு நாங்க முன்னாடி சின்ன வயசுல நாங்க போயிருக்கோம்.
ஏன்
ஆளுங்க நடுவுல இருந்தாதான் எனக்கு பயம் இல்லாம இருக்கும்.
முன்னாடி நீ எல்லா பக்கம் நிக்கணும்.
சரி,
அந்த சைடுல நாங்க இளநீ பறிக்க போவோம் பாத்தீங்கன்னா, இந்த டைம் நைட்டு வந்து இந்த டைம் இல்ல, நாங்க நைட்டு ஒரு 9 மணி அந்த டயத்துல நாங்க போவோம் பார்த்துக்கோங்க. நாங்க போயிருக்கோம். போகும்போது பாத்தீங்கன்னா வந்து நாங்க அந்த டயத்துல இந்த இதே டைம் இருட்டு மாதிரி தான் அந்த டைம் இருக்கும்.
ஓகே.
எல்லாம் இளநீ பறிப்போம். அந்த நேரம் விளையாட்டு டயத்துல நாங்க பறிச்சிருக்கோம் வச்சுக்கோங்க. பறிச்சு நாங்க அங்க
அந்த பாயா இருக்கணும்டா
இருந்து நாங்க இளநீ அந்த இந்த தண்ணிக்குள்ள விழுந்து தான் போய் அங்க இருந்து பறிச்சு கொண்டு வரணும். பறிச்சு கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து பக்கத்துல ஒரு சவுண்டு, நம்ம பக்கத்துல இப்ப கத்துன மாதிரி ஒரு சவுண்டு, அழகு சவுண்ட் மாதிரி கேட்டுட்டு கேட்ட உடனே எங்களுக்கு வந்து அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. வந்தவொடனே நாங்க வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் நாங்க ஒரு 15 பேர் போயிருப்போம்.
ஒரு எத்தனை பேர் வருவீங்க?
பக்கத்துல எங்க பக்கத்துல சவுண்ட் கேட்டுருச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒருத்தர்
எனக்கு பேய் பேய் பாக்குது பின்னாடி. ஏங்க
பயங்கரமா அதாவது கை காலெல்லாம் புல்லரிச்சிடும் அந்த டைம். அப்படி நாங்க வந்து திரும்ப வாடி அதுக்கப்புறம் நாங்க அங்க போன பண்ணதான். இன்னொன்னு நம்ம இந்த சைடு போனோம், சாப்பாடு வீடியோ சாப்பிட்டோம். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா உருவமே கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்ன எங்க சொல்றீங்க?
உருவமே கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
அங்க பெரிய சேதி.
எனக்கு ஒரு உருவம் தெரிஞ்சு பாருங்க இங்க பக்கத்துல.
நம்ம அந்த இடத்துல நடமாடும் போது நம்ம உடல அங்கங்க குறுக்கு குறுக்க உருவம் வரும். வரும்போது நம்ம வந்து பயந்தவன் பயந்தவன் தான்.
இந்த பையன் இருக்கானே கிராமத்தான 1008 கதை தெரியும்.
பயந்தவன்
1008 கதையில இவனும் இருந்திருக்கான்.
பயந்தவன் அவ்வளவுதான். பயந்தவன் பயந்தவன் தான். விழுந்துட்டான்.
தண்ணியில குதிச்சிட்டாருங்க. தண்ணி அடிச்சிட்டு போயிருந்தாங்க.
எங்கடா போற?
போயிட்டு
இவனுக்கு நீச்சல் தெரியணும்னா
எனக்கு தெரியணும்.
எல்லாம் கருணை மணியின் அடிப்படையில் பார்க்கதான் படுமே தவிர காப்பாத்தலாம் படாது.
எனக்கு என்னமோ தேவையில்லாம வந்துட்டு போற தோணுது.
யாருக்குமே தெரியாது.
கல்பாலம் எப்படின்னா
இல்ல, உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி
உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி ஒட்ட வச்சிருக்காங்க.
ஒரு மாசம் ஆகுது இந்த பாலத்தை ரெடி பண்ணி வச்சுப்போம். ஒரு மாசம் தான் ஆகுது. பாத்தீங்களா? அப்படிதான் இருக்கும். ஆனா விழுந்து உயிர் போனா அது நம்ம கையில இல்ல.
ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி, கருங்கல்.
புரியல ஆக்சுவலா.
லைட்டை கொஞ்சம் இந்த சைடு காட்டுங்க, கொஞ்சம் பாருங்க.
வந்துட்டோம்ல.
போலாங்க. நான் அதான் சொன்னேன்.
நான் இருக்கேங்க, நாங்க இருக்கேங்க, நான் இருக்கேங்க.
இல்ல, எங்களுக்கு தெரியலையா? உங்க கடைக்கா தெரியுது.
என்னங்க இப்படி பண்றீங்க?
இந்த ஊர்லயே இருக்கும் தெரியாதா?
ப்ரோ? நீ தான் ப்ரோ டேலண்டா ப்ரோ, தைரியமான ஆளு. பாறாங்க பாறாங்க பாறாங்க.